ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. உலகின் மிகவும் பணக்கார கோவில்களில் ஒன்றாகும் திருப்பதி கோவிலுக்கு பக்தர்களால் அளிக்கப்படும் நன்கொடைகள் எப்போதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துபவை. பக்தர்கள் திருப்பதிக்கு நிறைய நன்கொடை அளிப்பதற்கான ஒரு காரணம் தனது திருமணத்திற்காக வெங்கடேஸ்வர பெருமாள் வாங்கிய திருமண கடனை அடைக்கத்தான் என்று கூறப்படுகின்றது. உலகம் முழுவதுமே பொதுவாக திருமணங்கள் என்பது நண்பர்களையும் குடும்பத்தினரையும் அழைத்து ஒரு தம்பதியை உருவாக்கும் ஒரு அழகிய சந்தர்ப்பமாகும். இந்த நிகழ்வை மறக்க முடியாததாக மாற்ற எண்ணற்ற சடங்குகள் மற்றும் செலவுகள் செய்யப்படுகின்றன. கடவுளாக இருந்தாலும் அந்த விதியை மீற முடியாது என்பதற்கு உதாரணமாக வெங்கடேச பெருமான் தனது திருமணத்திற்காக குபேரனிடம் கடன் வாங்கிய நிகழ்வு புராணங்களில் கூறப்படுகின்றது. கடவுளே இருந்தாலும் கடன் வாங்கினால் வட்டி கட்டித்தான் ஆக வேண்டும். குபேரனிடம் கடன் வாங்கிய மிகப்பெரிய தொகையை திருப்பி செலுத்துவதற்காக பக்தர்கள் பாலாஜிக்கு பணத்தை நன்கொடையாக வழங்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இன்று வரை பக்தர்கள் தங்கம், நிலம், பணம் மற்றும் அவர்களின் தலைமுடி வரை அனைத்தையும் நன்கொடையாக வழங்குகின்றார்கள். கடவுள் விஷ்ணு ஏன் வெங்கடேஸ்வரராக அவதாரம் எடுத்தார்? எதற்காக இவ்வளவு கடன் வாங்கினார்? அந்த கடன் எப்போது முடியும் என பல கேள்விகளுக்கு இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். பாலாஜி அவதாரத்தின் கதை வைகுண்டத்தில் தொடங்குகிறது. அங்கு விஷ்ணு பகவான் லக்ஷ்மி தேவியுடன் வசித்து வந்தார். அவர்களுக்குள் ஏற்பட்ட தெய்வீக மோதலால் லக்ஷ்மி தேவி வைகுண்டத்தை விட்டு வெளியேறி பூமிக்கு சென்றார். விஷ்ணு பகவானால் தன் மனைவியின் பிரிவை தாங்க இயலவில்லை. அவர் ஸ்ரீனிவாசராக மாறி பூமிக்கு வந்து திருமலையில் தஞ்சம் புகுந்தார். ஸ்ரீனிவாச பகவான் தனது வாழ்க்கை தவத்திலும் தியானத்திலும் கழித்தார். லக்ஷ்மி தேவியை மீண்டும் இணைவதற்காக அவர் நீண்ட காலம் காத்திருந்தார். இறுதியில் அவர் திருமலை திருப்பதியின் முக்கிய கடவுளான வெங்கடேஸ்வரராக மாறினார். பூமியில் ஸ்ரீனிவாசர் இளவரசி பத்மாவதியை சந்தித்தார். அவர் லக்ஷ்மி தேவியின் அவதாரமாவார். அவர்களின் காதல் கதை தெய்வீக மறு இணைப்பு மற்றும் தெய்வீக நோக்கத்திற்கானது. இந்த அவதாரத்தில் ஸ்ரீனிவாசர் ஒரு சாதாரண மனிதராக இருந்தார். ஆனால் பத்மாவதி தேவி மன்னர் ஆகாச ராஜாவின் மகளாக இருந்தார்.
எனவே மன்னர் தனது மகளை திருமணம் செய்து கொடுக்க மிக பெரிய வரதட்சணையை கோரினார். அந்த தொகையை அவரால் ஏற்பாடு செய்ய முடியாததால் ஸ்ரீனிவாசர் செல்வத்தின் கடவுளான குபேரரை அணுகினார். குபேரர் 1,14,00,000 தங்க நாணயங்கள் அவருக்கு கடனாக கொடுக்க ஒப்புக்கொண்டார். கலியுகம் முடிவதற்குள் ஸ்ரீனிவாசர் அந்த தொகையை திருப்பி செலுத்த வேண்டும். இல்லையெனில் அவர் விஷ்ணுவின் சொர்க்க வாசஸ்தலமான வைகுண்டத்திற்கு திரும்ப செல்ல அனுமதிக்கப்படமாட்டார் என்ற நிபந்தனையுடன் அந்த தெய்வீக கடன் கொடுக்கப்பட்டது. தெய்வீக கடன் ஒரு அழகான செய்தியை கொண்டுள்ளது. கடவுளாக இருந்தாலும் கூட கடமைகளை மதிக்க வேண்டும் மற்றும் கர்ம கடமைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை இது குறிக்கின்றது. இந்த கதை பக்தர்களுக்கும் தர்மம், நேர்மை மற்றும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகின்றன. இன்றும் கூட திருமலையில் நன்கொடைகள் வழங்குவதன் மூலமோ அல்லது தலைமுடி மொட்டையடிப்பதன் மூலமோ வெங்கடேஸ்வரரின் கடனை அடைப்பதில் அவர்களும் பங்கேற்பதாக பக்தர்கள் நம்புகின்றார்கள். அதற்கு ஈடாக அவர்கள் வெங்கடேஸ்வரரின் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறுகின்றனர். ஸ்ரீனிவாசர் மற்றும் பத்மாவதி தேவியின் திருமணம் ஸ்ரீனிவாச கல்யாணம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு நாள் விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியின் சங்கமத்தை குறிக்கின்றன. இது கோவில்களிலும் கலாச்சார நிகழ்வுகளிலும் காணப்படும் ஒரு போற்றத்தக்க பாரம்பரியமாகும். ஸ்ரீனிவாசர் மற்றும் பத்மாவதி திருமணம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நிகழ்வாகும். இந்த நிகழ்வில் தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். திருமலைகள் மலர்களாலும் ஒளியூட்டங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஒரு தெய்வீக சூழ்நிலை உருவாக்கியது. புராணங்களில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான திருமணமாக இருந்தது. திருக்கல்யாணம் என்பது வெறும் கலாச்சார நிகழ்வு மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக பயணத்தை குறிக்கின்றது. இது நம்பிக்கையின் வலிமை, தெய்வீக அன்பின் மதிப்பு மற்றும் வெங்கடேஸ்வரரை நம்புவதன் நன்மைகள் விளக்குகின்றது. இந்த புனித நிகழ்வில் இணைவது செழிப்பு, சமநிலை மற்றும் ஆன்மீக ஆசீர்வாதங்களை தரும். ஸ்ரீனிவாசர் வெங்கடேஸ்வரராக மாறியது தெய்வீக நிகழ்வாகும். அவர் திருமணமான பிறகு வெங்கட மலைகளை தனது நித்திய வீடாக தேர்ந்தெடுத்தார். அங்கு மக்கள் அவரை வெங்கடேஸ்வரர் என்று வணங்கினர். அதன் அர்த்தம் வெங்கட மலைகளின் இறைவன் என்பதாகும். பின்னர் திருப்பதி பாலாஜி கோவிலை அவர் நினைவாக கட்டினார்கள். காலப்போக்கில் மக்கள் அவரை விஷ்ணு பகவானின் அவதாரம் என்று அறிந்து கொண்டார்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான மக்கள் திருப்பதி பாலாஜி கோவிலுக்கு வருகை தருகின்றனர். அவர்கள் வெற்றி, ஆரோக்கியம் மற்றும் செழிப்புக்காக பாலாஜியின் ஆசீர்வாதங்களை நாடுகின்றார்கள். அப்படி வருகை தரும்போது தங்களால் இயன்ற காணிக்கைகள் திருப்பதி உண்டியில் செலுத்துகின்றார்கள். திருப்பதி கோவிலில் மொட்டையடிப்பது நன்றியையும் பணிவையும் வெளிப்படுத்துவதாகும். அதே சமயம் பணம், தங்கம், வைரம், நிலம் போன்றவற்றை காணிக்கையாக கொடுப்பது பக்தர்கள் குபேரனுக்கு தங்கள் தெய்வீக கடனை செலுத்துவதில் பங்கேற்பதாக குறிக்கப்படுகின்றது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.